வணக்கம் மக்களே. வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு நாகியம்பட்டியில் பெரியசாமி கோவில் பக்கத்தில் இருக்கிற பாப்பாத்தி அம்மன் பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம். பாப்பாத்தி அம்மன் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண தெய்வம் இல்லைங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிறாங்க. ஐம்பது ஆண்டு காலமாக இந்த இடத்துல பாப்பாத்தி அம்மனை வணங்கிட்டு இருக்கிறாங்க நாகியம்பட்டி மக்கள். நிறைய வேண்டுதல்கள் கஷ்டங்களை தீர்த்து வச்சுருக்காங்க இந்த பாப்பாத்தி அம்மன். இங்கே பாப்பாத்தி அம்மன் மட்டும் இல்லைங்க, நம்ம பார்க்கறது iyyanar அப்பன், அக்னி வீரன், நாகக்கன்னி, அப்புறம் முருகர் கூட இருக்கிறாரு. இந்த தெய்வங்கள் வந்து துருவம் கோட்டை எறையூர் எல்லை கிராமத்தில் இருந்து பதிவு இங்கே வச்சுருக்காங்க, நாகியம்பட்டி மக்கள் வச்சுருக்காங்க. உங்களுக்கு மனசில் ஏதாவது குறைகள் இல்லை ஏதாவது தேவைகள் வேண்டுதல் ஏதாவது இருந்ததுன்னா இந்த அம்மனை பார்த்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு போங்க, வேண்டுதல் வச்சுக்கிட்டு போங்க. உங்களுக்கே தெரியும் வேண்டுதல் நிறைவேறிடும் கூடிய சீக்கிரத்தில். இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்கெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்காக இந்த வீடியோ வீடியோவில் பார்த்துட்டு கோயிலை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் தீரும், நினச்சது நடக்கும். நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். பாப்பாத்தி அம்மனை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வாங்க, வந்து பாருங்கள். சாமியை வந்து தெளிவாக நான் இப்போ காட்ட போகிறதில்ல, நேரில் வந்து பாருங்கள். சாமி தரிசனம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், அருள் கிடைக்கும், நினச்சது நடக்கும். ஆண்டவனே துணை. இந்த நாகியம்பட்டியில் நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. இந்த கோயிலுக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல முடியல, அதனால் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாப்பாத்தி அம்மனை பூ போட்டு கும்பிடு, பாவங்கள் தீர்ந்து போகும். நாட்பட்ட பிணிகளும் நல்லதாய் மாறிடும், நன்மைகள் வந்து சேரும். ஊர் மக்கள் கூடியே ஒன்றாக வேண்டுவோம், உலகமே செழிக்க வேணும். கால்பட்ட இடமெல்லாம் கன்னியாய் வந்தவள் காப்பாற்றி காக்க வேணும். கால்பட்ட இடமெல்லாம் கன்னியாய் வந்தவள் காப்பாற்றி காக்க வேணும். என்றும் பாப்பாத்தி காக்க வேணும், செல்வ பாப்பாத்தி காக்க வேணும். பேய்பில்லி சூனியம் பேதமை எல்லாமும் பேர் சொல்ல மிரண்டு ஓடும். வாய்வேசா பிள்ளையும் வாய்மையே பேசிடும், அவள் தந்த வரங்கள் கூடும். தாய் போல காப்பவள் தனி வழி போகையில் ஆளாக துணைக்கு வருவாள். தாய் போல காப்பவள் தனி வழி நீ போகையில் ஆளாக துணைக்கு வருவாள். காயான வாழ்க்கையை கனியாக மாற்றுவாள், கனவிலும் காட்சி தருவாள். அம்மா கனவிலும் காட்சி தருவாள், உனக்கு கனவிலும் காட்சி தருவாள். பாப்பாத்தி அம்மனை பூ போட்டு கும்பிடு, பாவங்கள் தீர்ந்து போகும். நாட்பட்ட பிணிகளும் நல்லதாய் மாறிடும், நன்மைகள் வந்து சேரும். உனக்கு நன்மைகள் வந்து சேரும். வீட்டில் ஒரு பிள்ளைக்கு பாப்பாத்தி பேருண்டு, வேண்டுதல் தீர்க்கும் தெய்வம். வீட்டில் ஒரு பிள்ளைக்கு பாப்பாத்தி பேருண்டு, வேண்டுதல் தீர்க்கும் தெய்வம். பாழ்பட்ட மனத்தையும் பண்பாக மாற்றிடும் பைந்தமிழ் சொல்லும் தெய்வம். செந்தூரின் சிறப்பிலே சேர்ந்திடும் அதிசயம், வந்தோரை காக்கும் தெய்வம்.
செந்தூரின் சிறப்பிலே சேர்ந்திடும் அதிசயம் வந்தோரை காக்கும் தெய்வம். அன்போடு கும்பிடு ஆவல் நிறைவேறிடும் அதிசயம் நடத்தும் தெய்வம். அன்போடு கும்பிடு ஆவல் நிறைவேறிடும் அதிசயம் நடத்தும் தெய்வம். அம்மா அதிசயம் நடத்தும் தெய்வம், அவள் அதிசயம் நடத்தும் தெய்வம். பாப்பாத்தி அம்மனை பூ போட்டு கும்பிடு பாவங்கள் தீர்ந்து போகும். நாட்பட்ட பிணிகளும் நல்லதாய் மாறிடும், நன்மைகள் வந்து சேரும். ஊர் மக்கள் கூடியே ஒன்றாக வேண்டுவோம் உலக.